ஈரோடு இடைத்தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு இரண்டு கட்சிகள் போட்டியிடுறாங்க. திமுக அவங்களுக்கு எதிராக வந்து நாம் தமிழர் நிற்கிறாங்க. இந்த இரண்டுல எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க உங்களுடைய பார்வையில்?
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
உங்களுக்கே தெரியும், இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க. எவ்வளோதான்.
ஏன் எதிர்க்கட்சிகள் போட்டி இல்லைன்னு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அவங்களுக்கு. வந்து அதை பற்றி தேர்தல் கமிஷன் பொறுத்த வரைக்கும் செத்து போச்சு.
இன்றைக்கி அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து சரியில்லாமல் இருக்குது.
யாரு
ஆளுங்கன்ற ஆளுங்கட்சி. அதனால் வந்து நாம் தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இருக்குது?
ஆனால் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ஒரு ஓட்டு வாங்குவாங்க.
வந்து பலமான எதிர்க்கட்சி போட்டி விடாதனால திமுக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
தந்தை பெரியார் பிறந்த மண். அதனால் வந்து
தெரிஞ்சு ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக இருக்குது. அண்ணன் சீமானுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகம்னு நான் நினைக்கிறேன்.
நான் ஏடிஎம்கேங்க, நான் சீமானுக்கு போடுவேன். ஏன்னா எங்கள் கட்சி நிற்காதனால மாற்றி போடுவேன்.
ஆனால் திமுக போட மாட்டீங்க.
அதை எப்படி போடுவோங்க? நாங்கள் எதிர்கட்சி இல்லை.
ஈரோடு இந்த நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த ஈரோடு காலத்தில் நாம் தமிழர் வந்து வெற்றி வாய்ப்பு எதிர்பார்க்கலாம் போலயே.
கண்டிப்பாலும் ஒரு.
ஏன் அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் ஒரு மூன்று கட்சிகள் புறக்கணித்த நிலையிலையும் அதிமுக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் விஜய் அவர்கள், புதுசாக வந்த விஜய் அவர்கள், இவங்கெல்லாம் புறக்கணித்த நிலையிலும் ரெண்டு கட்சி போட்டிடுறாங்க. திமுகவும் நாம் தமிழர் கட்சியும். இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் வரணும்னு என்னுடைய ஆசை.
ஏங்க ஐயா?
இப்போ வந்து தேர்தல் செலவுகள் தேவையில்லாமல் இந்த செலவுகள் நிறையா இருக்குது. மக்களுக்கு சுமை தான் அதிக அதிகமாக வந்துட்டுருக்கு.
ம்
மக்களையும் கவனிக்கிறதில்ல. ரோடு வசதி எந்த வசதியுமே கிடையாது. முடிஞ்ச அளவு வந்து மக்களை பாதுகாக்க பார்க்கணும்.
மக்களை பாதுகாக்கணும்னும் போது நாம் தமிழர் சொல்கிறீங்களா? ஏன் திமுக பாதுகாக்க மாட்டாங்களா?
திமுக இவங்களாம் இல்லை, எனக்கு தேவை வந்து ஈக்குவலாக வந்து இப்போ வந்து எதிர்ப்பு ஒன்றுமே இல்லை. இவங்க ரெண்டு பேர் அதாவது வந்து எலெக்ஷனில் பார்த்தோம்னா எல்லாருமே பின்வாங்கிட்டாங்க, தேர்தலை புறக்கணிக்கிறாங்க.
யாருக்கு எதிர்ப்பு இல்லை?
இவங்களும் புறக்கணிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
யாரு?
நாம் தமிழரும் புறக்கணிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். புறக்கணிக்காமல் இல்லை பரவாயில்ல என்னுடைய இதை நான் மெஜாரிட்டியை நிரூபிப்பேன் அப்படிங்கிறப்போ அவங்க ஜெயித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நல்லது.
ஓ, துணிச்சலோடு நிற்கிறதுனால அவங்க வெற்றி பெற.
ஆமாம் ஆமாம்.
இடைத்தேர்தல்னாக்கா ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும்.
ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். அப்படி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணி ஜெயிக்கிறாங்களா, இல்லை வேற எதனா யுக்திகளை பயன்படுத்தி ஜெயிக்கிறாங்க?
எப்படி சொல்கிறேன்னு தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
பணம் கொடுத்து ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க.
பணம் கொடுத்து ஜெயிக்கிறாங்க. சரிங்க ஐயா, இப்போ நேர்மையாக ஜெயிக்கணும்னா இப்போ ரெண்டு கட்சி போட்டியிடுது. இந்த நேர்மையாக ஜெயிக்கணும்னா ரெண்டுத்துல எது வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் கட்சி வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்.
எதனால அவங்கள சொல்றீங்க?
ஏன்னா அவங்க காசு கொடுக்கறதில்ல. நம்ம வந்து நோட்டாவுக்கு போடக்கூடாது, நம்மளுக்கு ஓட்டு உரிமை இருக்குது. அதனால் சீமானுக்கு போடலான்னு ஒரு விருப்பம்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த தேர்தலில் மூன்று கட்சி புறக்கணிச்சிருக்கு. அதிமுக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, புதுசாக வந்த விஜய் அவர்களுமே புறக்கணிச்சிருக்காங்க. இப்போ இந்த கட்சிகளுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கும்ல, அந்த வாக்காளர்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
ஆமாங்க,
திமுகவுக்கு போடுவாங்களா இல்லை சீமான் அவர்களுக்கு போடுவாங்களா?
திமுக கட்சிக்காரங்க திமுக தான் போடுவாங்க. ஆனால் மாற்ற கட்சிக்காரங்கெல்லாம் சுயேட்சைக்கு போடலாம், ஆளு சீமானுக்கு போடலாங்க.
ஆனால் திமுகவுக்கு போகாதுங்களா?
போகாதுங்க.
ஏன்?
இப்போ நான் ஏடிஎம்கேங்க, நான் சீமானுக்கு போடுவேன். ஏன்னா எங்கள் கட்சி நிற்காதனால மாற்றி போடுவேன்.
ஆனால் திமுக போட மாட்டீங்க.
அதை எப்படி போடுவோங்க? நாங்கள் எதிர்கட்சி இல்லை, அதனால் நாங்கள் அதை போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
என்னுடைய கடையை பேரை பார்த்தீங்கனாலே நம்ம எம்ஜிஆர் டீ கடை தான் வச்சுருக்கிறேன். உள்ள எம்ஜிஆர் சிலை வச்சுருக்கிறேன். எம்ஜிஆருக்கு உண்டானது எல்லாமே நான் செய்வேன்.
ம் ம் ம்
நம்மளுக்கு கட்சி முக்கியமில்லை, எனக்கு எம்ஜிஆர் தான் முக்கியம்.
எம்ஜிஆர் தான் முக்கியம்.
எம்ஜிஆர் தான் முக்கியம்.
சரி, நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.
தெரிஞ்சு ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக இருக்குது. அண்ணன் சீமானுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகம்னு நான் நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் நல்லது செஞ்சாருன்னா பரவாயில்ல. அவர் இப்போ பேசுகிறாரு, நிறைய பக்கம் பிரச்சனை ஓடிட்டுருக்குது. நம்ம அதை பற்றி இதாக தெளிவாக சொல்ல முடியாது என்னென்னு. அது வந்து அண்ணன் முடிவு எடுக்கிறது தான். ஆனால் ரெண்டு கட்சிக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ரெண்டு கட்சியில் யாருக்கு சப்போர்ட் அதிகம்னு நம்ம தேர்தல் முடிஞ்சு தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ முதற்கட்டமாக நீங்கள் சீமான் அவர்களை சொன்னீங்க, எதனால் அவர் வெற்றி பெற மாதிரி இருக்குன்றீங்க, என்ன காரணம்?
சரி. அப்புறம் அவர் வந்து விவசாயத்தை பற்றி நல்லா பேசுகிறாரு. இன்னும் அவர் வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் என்னோட தனிப்பட்ட கருத்து என்னோடது. வந்தால் இன்னும் என்ன செய்வார்னு அவர் சொல்லாமல் செஞ்சு காமிச்சாருன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பெட்டராக இருக்கும்.
ஆமாம்.
டோட்டலாக பார்க்க போனால் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பலமான எதிர்க்கட்சி போட்டி விடாதனால திமுக தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
அதுதான் சீமான் வந்து எதிர்கட்சிகளை எதிர்நிற்கல அவர் அளவுக்கு ஓட்டு வாங்குவார்.
இப்போ பலமான எதிர்கட்சின்றீங்கல்ல, அந்த எதிர்கட்சியே போட்டியிடாத நிலையில சீமான் அவர்கள் நிற்கிறாங்க, அவரை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ரெண்டு தான். இப்போ ரெண்டு அவர் எப்படி பண்ணி இதுக்கு அடுத்தபடியாக வந்து அபிவிருத்தி ஆனவங்கெல்லாம் சீமானுக்கு போடுவாங்க.
இப்போ யார் யாரெல்லாம் புறக்கணிச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் இவருக்கு போடுவாங்கன்னு சொல்கிறீங்களா?
போடுவாங்க, போட மாட்டாங்க.
திமுகவுக்கு போட மாட்டாங்களா?
அதுக்கு போடுறவங்க போடுவாங்க. இருந்தாலும் வந்து இப்போ மாற்றுக் கட்சி பலமான எதிர்கட்சியில் நிற்கல, அவங்களே என்ன பண்ணுவாங்க, சரி அவருக்கு தான் போடுவோம் அப்படின்னு போடுவாங்க.
இந்த இடைத்தேர்தலில் இரண்டு கட்சிகள் போட்டியிடுறாங்க ஐயா, திமுக, நாம் தமிழர் கட்சி. இந்த இரண்டு கட்சியில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த இரண்டு கட்சிகளுக்கு வந்து வெற்றி என்பது வந்துங்க ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் இல்லை. ஜனநாயக முறைப்படி எலெக்ஷன் நடத்தியிருந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் நின்றிருக்கும். அதேமாதிரி பல்வேறு கட்சிகளும் நின்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா ஆளக்கூடியன்ற ஆளுங்கட்சி வந்து எப்படி இருந்தாலும் வெற்றி பெறுவார்கள் என்பதை உறுதி என்பது தெரிகிறது. இருந்தாலும் இவர்கள் வந்து தன்னுடைய நிலைமைப்பாளர்கள் வந்து உணர்வோடு இவங்க இது பண்ணுறார்கள்.
யாரு?
நாம் தமிழர் கட்சிகள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு வந்து மக்களுடைய நம்பிக்கை என்பது ஒன்று இருந்தால் அரசியல் என்பது ஒரு தீர்மானம் மாற்றப்படும் என்று சொன்னால் அதை மாற்றக்கூடிய நிச்சயம் உண்டு என்பது தெளிவாக தெரிகிறது.
ம்
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வாக்காளர்கள் கூட சில பேர் வந்து நாம் தமிழர்கள் கூட ஓட்டு போடலாம் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறங்கிற காரணத்தினால்தான் அவங்க நின்றிருக்கிறார்கள்.
ம் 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 இப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
சில பேர் என்று கேட்டால் இருக்குது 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 இருக்குது.
இப்போ
இருந்தாலும் சில பேர் வந்து கண்டிப்பாக ஓட்டு போடுவார்கள். ஏன் கேட்டால் இன்றைக்கு ஆட்சி பலன் இருக்கிற காரணத்தினால் இவர்கள் வந்து காசை கொடுத்து ஓட்டு வாங்கலாம் என்று நினைக்கிறார்கள். சென்ற முறை வந்து இதே வேட்பாளர் வந்து மரியாதைக்குரிய மண்ணை விட்டு மறந்தாலும் விஜயகாந்த் அவருடைய கூட்டணியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சீட்டு கிடைச்சிது. அப்போ அவர் வெற்றி பெற்றார். அவரை வந்து இங்கே நிறுத்திருக்கிறாங்க. ஆனால் வந்து அவர் வந்து கொஞ்சம் சந்தேகம்தான்.
சந்தேகம்தான். ஆ ஆ ஆ
ஏன் கேட்டிங்கன்னா மக்களும் கொஞ்சம் திசை மாறிட்டாங்க. அதனால் வந்து சந்தேகம் தான் கடவுளை.
இப்போ ஈரோடு இந்த நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த ஈரோடு காலத்தில் நாம் தமிழர் வந்து வெற்றி வாய்ப்பு எதிர்பார்க்கலாம் போலயே.
கண்டிப்பாலும் ஓரளவுக்கு வந்து கணிசமான ஓட்டு வாங்குவாங்க.
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சி அவங்க ஏதாவது கூட அங்கே ஏதாவது அப்படி இப்படின்னு கூட மாற்றலாம் பிடிக்கலாம், அதெல்லாம் அதில் இருந்தாலும் வந்து அவங்க கணிசமான ஓட்டு வாங்குவாங்க.
ஓட்டு வாங்குவாங்க. சரிங்க ஐயா, இப்போ ஆளுங்கட்சி அதெல்லாம் தாண்டி ஒரு நேர்மையான முறையில் ஜெயிக்கணும்னா எந்த கட்சி ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
வாங்குவாங்க கண்டிப்பாக. நேர்மையான முறையில் ஜெயிக்கணுன்னாக்கா நாம் தமிழர் ஜெயிச்சிருவாங்க, ஜெயிப்பாங்க.
நாம் தமிழர் தான். ஏன் நேர்மைன்னும் போது அவங்கள சொல்றீங்க?
நேர்மைன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து மக்களுக்காக பாடுபடணும், உழைக்கணும், முடிக்கணுங்கிற முறையில் வந்துக்கிறாங்க. ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாக்க நல்லாயிருக்கும். இந்த கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலே வந்து முக்கியமான இதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த 234 தொகுதியில் வந்து தேர்தல்னு அறிவிச்சிட்டாவ ஈரோடு ஹெட்கோட்டை, ஈரோட்டினுடைய இதுதான் வந்து தந்தை பெரியார் பிறந்த மண். அதனால் வந்து நேர்மையானவர்களுக்காக நல்லது செய்யலாங்கிற முறையில் இன்றைக்கி அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து சரியில்லாமல் இருக்குது ஆளுங்கன்ற ஆளுங்கட்சி.
யாரு
அதனால் வந்து நாம் தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இருக்குது?
ஆனால் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ஒரு ஓட்டு வாங்குவாங்க, அது உண்மைங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா.
உங்களுக்கே தெரியும், இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க. எவ்வளோ தான் போடும். இப்போ அதனால தான் அவங்க புறக்கணிச்சிட்டாங்க பெரிய கட்சிங்கெல்லாம். அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் வந்து புறக்கணிச்சதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எல்லாமே வந்து காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தேமுதிக. எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சிகள் செலவு பண்ணுவாங்க.
ம்.
அதனால் வந்து அவங்க அதனால தான் அவங்க புறக்கணிச்சிட்டாங்க.
இப்போ அந்த இடத்துல இவர் சீமான் நின்று இருக்காரு, அவர் எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து அவர் அவங்களுக்குன்னு ஒரு கோட்பாடான ஓட்டுகள் இருக்குது. இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு, அந்த ஓட்டை விட 1% அதிகமாக வாங்கினாவே, இப்போ 10% வாங்குறவங்க போன எலெக்ஷனில் 10% வாங்கினாங்க, இந்த எலெக்ஷனில் 12% வாங்கினாங்கன்னு வச்சுங்க, அவங்க சீமான் ஜெயித்த மாதிரி தாங்க. ஓட்டு வங்கி அதிகமான மாதிரி தானே.
ஜெயிச்ச மாதிரி. ஆ ஆ ஆ.
ஒரு 2% ஓட்டு அதிகம் வாங்கினாலும் சீமான் ஜெயித்த மாதிரி தாங்க. ஆளுங்கட்சியாக இருந்து இப்போ எவ்வளவோ ஆளுங்கட்சியிலேருந்து டிடிவி தினகரன் ஜெயிச்சு அப்படி சுயேட்சையா நின்று அந்த மாதிரி மக்கள் ஒரு அவரும் வந்து செலவு பண்ணார். ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சி செலவு பண்ண இப்போ சீமான் வந்து இப்போ மக்கள் வந்து விலைவாசி
சீமான் அந்த மாதிரி காசு கொடுக்க மாட்டாரா மக்களுக்கு?
ஆமாம் கொடுக்க மாட்டாருங்க.
ஆ ஆ
இப்போ வந்து சீமான் வந்து இப்போ கூட்டத்துக்கே வந்தாலும் டீ வாங்கி தர மாட்டாங்க, அதனால வரமாட்டாங்க.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் உங்களுக்கு வரீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் பேட்டா இதெல்லாம் கொடுத்தா தானே நீங்கள் வருவீங்க. நம்ம என்ன டாடா பிர்லா.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா அரசியல்ன்றது சேவை, அதை சேவையா பண்ணணும், காசு கொடுக்கக்கூடாது மக்களுக்கு, கூட்டத்துக்கு வரவங்களுக்குன்னு சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், அதை தான் பண்ணணுங்க. ஆனால் மக்கள் அதை ஏன் அன்றாட காட்சிகள் என்ன பண்ணுவாங்க? இப்போ 200 ரூவா நீங்கள் 200 ரூவா கொடுங்க, அவர் 300 ரூவா கொடுத்து அவர் பக்கம் தான் போவார். நியாயம் தர்மம் ஏதோ ஒரு சிலர் பார்ப்பாங்க, எனக்கு பார்க்கறதில்ல.
எல்லாரும் பார்க்கறது இல்லைன்றீங்க.
அதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே.
திமுகவும் அப்புறம் நாம் தமிழர் கட்சியும், இந்த இரண்டு கட்சிகள் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறீங்க?
வெற்றி வாய்ப்பு எனத்திற்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அரசு ஊழியரை தேர்தல் கமிஷன் வந்து எவ்வித நடவடிக்கையுமே எடுக்கலை போன இடைத்தேர்தலில். ஏன் எதிர்கட்சிகள் போட்டி இல்லைன்னு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அவங்களுக்கு. வந்து அதை பற்றி தேர்தல் கமிஷன் பொறுத்த வரைக்கும் செத்து போச்சு.
செத்து தான் போச்சு. அதை ஏன் சொல்கிறேன்னா 110 பெட்டிஷன் போய் ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
ஏன் அப்படி சொல்கிறீங்க ஐயா?
ஆளுங்கட்சியோ ஆளு அதிகாரியோ அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம். அதனால் எப்படி எதிர்கட்சிகள் போட்டியிடுவாங்க?
ஆளுங்கட்சி என்னென்ன விதிமுறைகள்லாம் அந்த தேர்தலில் கையாளுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் அரசு ஊழியர்களே கரெக்டாக நடக்கிறது இல்லை, அவ்வளோதான். எங்களுடைய கருத்து அவ்வளோதான்.
சரிங்க ஐயா, இப்போ இந்த இரண்டு கட்சிகளில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, நீங்கள் ஆளுங்கட்சி விதிமீறல்களை வந்து மீறதா சொல்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் நேர்மையாக ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா இந்த ரெண்டு கட்சிகள் எந்த கட்சி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க. வெற்றி பெறணுன்னா பணம் ஓட்டுக்கு பணம் வாங்காமல மக்கள் வந்து தெளிவாக ஓட்டு போட்டால் தான் நியாயமாக நடக்கும். கேரளா போலவோ அல்லது மற்ற இதுகள் போலவோ போய் பார்த்தா தெளிவாக இருக்கிறாங்க.
ம் ம்
இவங்க பணம் கொடுக்குறத வந்து அதை ஏதாச்சும் பிரச்சாரம் பண்ணால் எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கேஸ் போடுறாங்க. விழிப்புணர்வு பண்ணால் கூட கேஸை போடுறாங்க. இவங்களுடைய பர்மிஷன் வேணும், இவங்களுடைய எதுவுமே கேட்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் எப்படி கரெக்டாக இருக்குது?
ம் ம் ம்
தெளிவாக இருக்குது. அவ்வளோதான் நம்முடைய கருத்து, அவ்வளோதான்.
அதுதான் ஏன் இப்போ இந்த இரண்டு கட்சி
தேர்தலாக தேவையில்லாதது.
இரண்டுல எந்த கட்சிக்கு வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்? நீங்க உங்க கருத்துப்படி எந்த கட்சி வெற்றி பெற்றா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுதான் எதிர்கட்சிகள் வெற்றி வரணும், அப்போ தான் ஆளுங்கட்சிக்கு நல்லா இருக்குது.
ம்.
அந்தளவுக்கு மக்களெல்லாம் ஒன்றும் தெளிவான மக்கள் இல்லை. ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுற வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி இது பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
நாம் தமிழருக்கு.
நாம் தமிழர். எதனால அவங்கள சொல்றீங்க?
எதனாலனா இப்போ இருக்கவங்க எதுவும் செய்யலை, எல்லாம் விலைவாசியெல்லாம் ஏறி கிடக்கு.
ம் ம்
இப்போ இலவச பஸ் விட்ருக்காங்க, பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, காய்கறி எல்லா ரேட்டும் ஓவராகிருச்சு. இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு தான் போடுவாங்க.
நாம் தமிழர் தான். சரிங்க சகோதரி, இப்போ ஒரு மூன்று கட்சி இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க. அதிமுக, பிஜேபி, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, புதுசாக வந்த விஜய் அவர்களுமே புறக்கணிச்சிட்டாங்க இந்த தேர்தலை. இப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, இந்த புறக்கணிச்ச கட்சிகளாம் அதிமுகவுக்கு ஒரு ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, விஜய்க்கு ஒரு ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ அவங்கெல்லாம் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? சீமான் அவர்களுக்கு போடுவாங்களா, இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கு, அதாவது திமுகவுக்கு போடுவாங்களா?
அது வந்து நம்மளால சொல்ல முடியாதுல்ல, அவங்க இதுக்கு தகுந்தாப்புல தான் போடுவாங்க. ஓட்டுன்றது ஒரு பர்சனல், அது அவங்க தேர்ந்தெடுத்து போடுறது தான்.
ம் ம்
நாம் போய் எப்படி கெஸ் பண்ணுறது?
ஓகே, சரி, நன்றி நன்றி.
ம்.